மனோஜெல்லாம் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா மனோஜெல்லாம் ஒரு மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அடிச்சு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவனுக்கு வந்து உண்மை தெரியும், முத்து இந்த தப்பை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் பண்ணான் அப்படின்றது நல்லா தெரியும். ஒண்ணுமே கிடையாதுங்க சார், நான் தான் சார் பண்ணேன், பட் நான் வந்து தப்பா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருந்தான் அப்படின்னா முத்துவும் தப்பிச்சிருப்பான், இவனும் தப்பிச்சிருப்பான். ஆனா இவனை முத்து காட்டி கொடுக்கல அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அப்படியே அமுக்குனி மாதிரி இருந்துட்டாங்க. முத்துவை பத்தின விஷயங்களை எதுவுமே சொல்லலை, நான் தான் அந்த விஷயத்த பண்ணினேன் அப்படின்னு கூட சொல்லலை. ஸோ எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா இருந்து அப்படியே மொத்த பழியும் தூக்கி நம்ம முத்து மேலே போட்டுட்டான். அதனால தான் முத்துவுக்கு தண்டனையே கிடைச்சிருக்குது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிரின்சிபல் ரூம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ விஜயாவே என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, என் பையன் முரணன் தான், இவன் செஞ்சாலும் செஞ்சிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து அப்படியே நொறுங்கிட்டாரு. இதுக்கப்புறம் பேசுறதுக்கு அவர்கிட்ட வார்த்தையே கிடையாது. ஏன்னா தன்னோட சொந்த அம்மா இவங்களே வந்து நான் தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அவரால் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியல. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணி என்ன, அம்மாவே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் பேசாம அவரே அப்படியே உடஞ்சு போயிட்டாரு. அண்ட் அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா முத்தை வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டு போகணும், அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க முத்து வந்து நான் போக மாட்டேன், நான் பாட்டி கூடயே நான் போயிடுறேன், நான் இதுக்கப்புறம் இங்க இருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ பாட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலைகிட்ட, என்னப்பா எதுவும் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லம்மா எல்லாமே கைமீறி போயிருச்சு, இதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு, ஸோ அதனால நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுமா அப்படின்ற மாதிரி பாட்டிக்கிட்ட அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே விஜயா இருந்துகிட்டு, எதுக்கு நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவன் அங்க போனாதான் சரிப்பட்டு வருவான், இவன் இங்க இருந்தா கண்டிப்பா கெட்டு குட்டிச்சவரா போய் ரவுடியா தான் மாறிடுவான், ஆல்ரெடி மாறிட்டான், இனிமே என்னத்த மாற, ஸோ இவன் வந்து இங்கே இருக்கவே கூடாது, இவனை முதல்ல துரத்தி விடுங்க அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது அண்ணாமலைக்கு கோபம் வருது. விஜயா நீ என்ன பேசுற, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், ஒருவேளை நீ வந்து மாத்தி சொல்லியிருந்த என் பையன் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நீ சொல்லியிருந்த அப்படின்னா கண்டிப்பா வந்து அவன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு ஒரு டைம் கிடைச்சிருக்கும், அதை வந்து போலீஸ்காரங்க கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஆனா நீ ஏன் என்ன சொல்லிட்ட, என் பையன் இப்படி செஞ்சாலும் செஞ்சிருப்பான்னு சொல்லிட்ட, இதுதான் அவங்களுக்கு வசதியா போச்சு, அதனாலதான் அவங்க முத்துவை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கான எல்லாரும் ஏற்பாடும் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம அண்ணாமலை விஜயாவை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்னதான் சத்தம் போட்டாலும் அவங்க தெரிஞ்சு போச்சு விஜயாவோட உள் உள்நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து இங்க இருக்கக்கூடாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்கள தான் பிடிக்கும், இவங்க தான் எங்க அம்மா சொல்லியிருந்தா மேபி சந்தோஷமா இருந்திருப்பாங்க, முத்து மாத்தி சொல்லிட்டார் இல்லையா, எங்க அம்மா இவங்க கிடையாது, எனக்கு பாட்டி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அவங்களோட மனசுல ஒரு வன்மத்தை விதிக்கிறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு, ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் முத்து மாத்து சொல்லியிருந்தா இந்நேரம் விஜயா வந்து என் பையன் போல உண்டா அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, மேபி அதுக்கான சான்ஸ் இருக்குது. அண்ட் அப்படியே அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது. போலீஸ்காரங்க வர்றாங்க, நம்ம முத்துவை கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்து நான் முத்துவை கூட்டு போறேன்னு சொல்றாங்க. முத்துவும் அழுகுறாரு. ஸோ என்ன செய்யறதுன்னே தெரியல. பாட்டியும் வேண்டாம் வேண்டான்னு சொல்றாங்க, அண்ணாமலையும் வேண்டான்னு சொல்றாரு. யாரு சொல்லியும் வந்தவங்க கேட்க மாட்டேன்றாங்க. சார் தயவு செஞ்சு பேசாம இருங்க சார், இதெல்லாம் எங்க கை மீறி போயிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. இவரும் காலெல்லாம் விழுந்து கேட்கிறாரு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி, அதாவது விட்டுருங்கன்னு சொல்லி அண்ணாமலையும் அவங்க காலெல்லாம் விழுந்து கேட்டு பார்க்குறாரு. அவங்க இல்லை சார், எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, இது வந்து ஏதோ எங்கள் ஆர்டர் கிடையாது சார், இது கவர்மெண்டோட ஆர்டர், கவர்மெண்ட் சொல்லுது நாங்கள் செய்கிறோம், மற்றபடி இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது சார், நீங்கள் எங்கட சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க, தயவு செஞ்சு நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் எங்கள் காலில் விழாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ முத்துவுக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரில, வேற வழியே கிடையாது, போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அண்ணாமலைக்கும் தடுக்க முடியல. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சிட்டாரு. முத்துவும் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டாரு. அப்படியே கட் பண்ணால் இங்கே முத்து மீனா கிட்ட அழுகோ அழுகுன்னு அழுகுறாரு. அப்போ மீனா கேட்குறாங்க, எங்க என்னங்க நீங்கள் வந்து அப்போ கூட நீங்கள் உண்மையை சொல்லலையா, நீங்கள் எதற்காக உண்மையை சொல்லாமல் இருந்தீங்க, உங்களுக்கு தான் என்ன நடந்தது அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும்ல, நீங்கள் வந்து உண்மையை சொல்லியிருந்துருக்கலாம்ல, நீங்கள் ஒரு வேளை உண்மையை சொல்லியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே வேற மாதிரி மாறி இருக்குங்களங்க, நீங்கள் எதுக்காக உண்மையை சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் என்ன மீனா இப்படி நீ கேட்டுட்ட, எங்கள் அம்மா என்னை பெற்றவங்க நானே இப்படி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அதுக்கப்புறம் நான் உண்மையை சொல்லி என்ன மீனா ஆக போகுது, உண்மையை சொல்லாமல் இருந்து என்ன மீனா ஆக போகுது, அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ மீனாவுக்கும் என்ன செய்யறதுனே தெரில. ஏன்னா மீனாவும் வந்து முத்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அவங்க அம்மா கையால் சாப்பிட்டுருப்பாங்க. விஜயா வந்து டாக்டர் பட்டம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து எல்லாருக்கும் நான் அன்னதானம் போடுறேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போ முத்து வந்து எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பாரு, நான் அம்மா கையால் சாப்பிட்டேன் அம்மா கையால் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ அதோட வலி என்ன அப்படின்றது மீனாவுக்கு தெரியல. ஆனால் இப்போ மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு அதோட வலி என்ன, எதுக்காக இவர் அப்படி சொன்னார், அம்மா கையில் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொன்னார் அப்படின்றதுக்கான வலி இப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கையால் அவர் சாப்பிட்டதே கிடையாது, அதனால தான் அப்படி சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ மீனா ஆறுதலாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த தப்பை நீங்கள் பண்ணலை அப்படின்றத சீக்கிரமே நம்ம நிரூபிப்போம், கண்டிப்பாக நம்மளால் நிரூபிக்க முடியும். அது போக உங்கள் அம்மாவுக்கு உங்கள் மேலே உள்ள கோபத்தை மாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, எல்லா உண்மையும் நான் கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு உங்கள் அம்மாவுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோபத்தை நான் மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லியிருக்காங்க. ஸோ முத்துவும் விடு மீனா, இதெல்லாம் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி அவரும் வந்து விட்டுட்டாரு. இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னா இதுதாங்க. அண்ட் முத்துவுக்கு வந்து இப்போதான் முத்துட்ட மீனா கேட்குறாங்க, அப்போ நீங்கள் எதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாரு, எனக்கு நடந்த கொடுமைகள் நான் அடு அனுபவித்த வலிகளை வந்து கிறிஸ் அனுபவிச்சிடக்கூடாது, ஏன்னா நான் அனுபவிச்சேன் அப்படின்னா அதே மாதிரி அந்த பையனை அனுபவிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மீனா நான் இப்படி போராடிக்கிட்டு இருக்கேன் அந்த பையனுக்காக அப்படின்னு சொல்லும்போது ஸோ மீனா கண்ணில் இருந்து கண்ணீரே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது, கண்டிப்பாக கிறிஷ் வந்து கிறிஷ் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நம்ம சீக்கிரமே நிரூபிப்போம், கண்டிப்பாக கிறிஷும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நல்லா இருப்பாங்க, நம்ம இருக்கோம் கிறிஷ்க்கு நம்ம பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஸோ முத்து மீனா ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இதுதாங்க இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள். அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நீ தெரிஞ்சுக்க அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோ வரப்போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். Thank you.
நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முத்துவோட வாழ்க்கையில நடந்த கருப்பான விஷயங்கள். முத்துவுக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனையை நம்ம விஜயா கொடுத்தாங்க? அவ்வளோ தூரம் வந்து முத்து நான் பண்ணலை பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனசாட்சி, ரொம்ப மனசாட்சியெல்லாம் இல்லை, கொஞ்சோண்டி மனசாட்சி இருந்திருந்தா விஜயா என்ன பண்ணியிருந்திருக்கணும், முத்துக்கிட்டையும் கேட்டிருந்திருக்கணும், என்னப்பா நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அவர் சொல்லியிருப்பார். ஸோ முத்துக்கிட்ட கேட்டிருக்கணும், மனோஜ்கிட்ட கேட்டிருந்திருக்கணும், எல்லார்ட்டையும் கேட்டு தன்னோட பையன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு ஆவது அவங்க முயற்சி பண்ணியிருக்கணும். சரி, அவங்களால நிரூபிக்க முடியல அப்படின்னா இது வந்து எங்கள் நடந்தது அப்படின்றத நீங்கள் விசாரிங்க, உடனே என் பையனுக்கு தண்டனையை கொடுக்காதீங்க அப்படின்னாவது சொல்லியிருந்திருக்கணும். இதெல்லாம் ஒரு நல்ல தாயா இருந்து செய்ய வேண்டியவங்க. ஆனால் விஜயா என்ன பண்ணாங்க, அப்போவே சொன்னாங்க, என் பையன் இந்த தப்பை பண்ணியிருப்பான், முத்து கோவக்காரன் தான், அதனால அவன் இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது, அவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொன்னாங்க. இதுதான் அந்த போலீஸ்காரங்களுக்கா இருக்கட்டும், அந்த ஸ்கூலுக்கா இருக்கட்டும் ஒரு பெரிய தூண்டுகோல் அமைஞ்சது. எதற்காக அப்படின்னா முத்துவை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்கு இவங்க சொன்ன இந்த வார்த்தைகள் தான் ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தது. ஒருவேளை இவங்க மாற்றி சொல்லியிருந்தா எங்கள் பையன் வந்து அந்த தப்பை பண்ணியிருப்பான் அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்குது, ஸோ நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக விசாரிச்சிருந்திருப்பாங்க. சரி, விசாரிக்க முன் வரல அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, ஆனால் என் பையன் இப்படி பண்ணியிருப்பானா அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாவது ஒதுங்கி இருந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே ஒதுங்காமல் விஜயா சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் இப்படி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஏன்னா இவன் ஒரு கோவக்காரன், இவன் நிச்சயமாக இந்த விஷயத்த செஞ்சிருப்பான் அப்படின்னு சொன்னது தாங்க முத்துவோட ஒட்டுமொத்த லைஃபையும் புரட்டி போட்டுருச்சு. மனோஜ் இங்கே எப்படி நல்லா படிக்கிறானோ அதே மாதிரி முத்து அவங்க ஊரில் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் தான், எல்லாமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த மனுஷன் தான். இவனாவது செகண்ட் ரேங்க் மிரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கான், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், நீ ஒழுங்கா எக்ஸாம் எழுதக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி அடுத்தவனை மிரட்டி நீ வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்ததெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் முத்து வந்து அவரே சொந்தமாக படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு எவ்வளோ கெத்து இருக்கும், எவ்வளோ திமிர் இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக முத்தோட வாழ்க்கையில் நம்ம மனோஜ் விளையாண்டுட்டான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக நம்ம முத்து இவ்வளோ தூரத்துக்கு போராடணும் கிறிஷுக்காக, அதுக்கு தானே பெரிய எக்ஸ்பிளைனாக போய்கிட்டு இருக்குது. முத்து வந்து எதற்காக கிறிஷ்க்கு இவ்வளோ தூரத்துக்கு போராடுறாரு அப்படின்னு கேள்வி வரும்போது அதுதான் சண்டையாக மாறுது. இப்போ முத்து வந்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் அங்கே வீட்டில் வச்சு நம்ம மனோஜ் சொல்லுவார், இவனும் சீர்திருத்த பள்ளியில் தானே படித்தான், அதனால தான் அவனை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்லும் போது தான் இவ்வளோ பெரிய உண்மைகள் வந்து மீனாவுக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ முத்து எதற்காக போராடுறாரு, முத்துவோட நோக்கம் என்ன, அவர் இப்படி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அதற்கான அவசியம், காரணம், காரியம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம மீனா முத்துக்கிட்ட கேட்கும் போது தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குது அப்படின்னு தெரிய வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் முத்து அன்னைக்கு அம்மா கையில் சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக வந்து சொன்னார்ல பார்த்தீங்களா, அதற்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வலிகள் இருக்கும் அப்படின்றத மீனாவால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் விஜயா வந்து முத்துவுக்கு பச்சை தண்ணி கூட கொடுத்தது கிடையாது. அதனால தான் இப்போ முத்து வந்து அந்த அன்னதானத்தில் சாப்பிட்டதுல அவ்வளோ சந்தோஷம் சந்தோஷமா இருக்கார் அப்படின்றதையும் மீனா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த தப்பை நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக ஆன்ட்டிக்கு, அதாவது விஜயாவுக்கு நம்ம புரிய வைப்போம். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீக்கிரமே உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வர வைப்போம். அவங்க பண்ணது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்களுக்கு நம்ம புரிய வைப்போம் அப்படின்னு சொல்ல, அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீனா இதுக்கப்புறம் என்ன சொல்லி என்ன ஆக போகுது, எல்லாமே கடந்து போயிடுச்சு மீனா, இதுக்கப்புறம் நம்ம சொல்லியும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கப்புறம் என்ன அவனுக்கு தண்டனை கொடுக்க போறாங்களா? இல்லை இல்லை, ஏன்னா அந்த தண்டனை வந்து அப்போவே முடிஞ்சிருச்சு. கோமா வந்து அவர் சரியாயிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவை ரிலீஸும் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இவனுக்கு போய் தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது, விடு மீனா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க கண்டிப்பாக உங்க அம்மாவுக்காவது உண்மை என்ன அப்படின்றத நம்ம புரிய வைக்கணுங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஸோ உண்மையிலே முத்துவுக்கு வந்து அது பெருசாக ஒப்பீனியன் கிடையாது. ஆமா இவ கிட்ட போய் நிரூபிச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நிரூபிச்சா என்ன, நிரூபிக்காட்டி என்ன, ஏன்னா என்ன செஞ்சும் அவங்க கிட்ட வேஸ்ட் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் முத்து எல்லாத்துக்கும் தயாராயிட்டாரு, விடு மீனா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னா அதுக்கும் காரணம் விஜயா தான். ஏன்னா விஜயாவுக்கு வந்து மனசாட்சி இல்லாத ஒரு மிருகமான ஒரு ஜந்து மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. இதுதான் இங்க இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை. ஸோ கொஞ்சம் ஒரு நல்ல மனுஷியா இருந்தா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருந்திருக்கணும். ஆனால் விசாரிக்காம அவங்க பண்ண தப்பு இப்போ ஒட்டுமொத்த நம்ம முத்துவோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் முத்து சொல்றாரு, எனக்கு படிப்பு வராதுக்கு போனதுக்கு காரணமும் அதான் மீனா அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மை என்ன, முத்து வந்து அந்த தான் ஒரு மோட்டிவேஷனா எடுத்துட்டு வந்து படிச்சிருந்திருக்கலாம். ஆனா அதை வந்து ஒரு ரீசனா சொல்றாரு, இல்லை மீனா இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா அதை ஒரு காரணமா வச்சிருந்துட்டு, ஏன்னா இவருக்கு தெரியும் இவர் அதே ஊர்ல இருந்திருக்காரு, அப்ப அவன் நல்லா படிக்கிற பையன் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினா அப்படின்னா அதை விட நான் நல்லா படிச்சு நான் வந்து பெரிய லெவலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அப்போதாங்க முத்து வந்து தன்னோட தாய் இப்படி சொல்லிட்டாங்க. ஏன்னா தாய் இப்படி சொல்றது பிரச்சனையே கிடையாது, இவங்க அம்மா சொல்றதெல்லாம் அவன் பெருசா எடுத்துக்கிறணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா கூடயே அவர் வளரல அப்படிங்கும்போது அவங்க அம்மாவுக்கு நம்மளை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி தான் அவர் யோசிச்சிருந்திருக்கணும். ஆனா முத்து சின்ன பையன்றதுனால அப்படி யோசிக்கல. அதுக்கு பதில் வந்து நம்ம அம்மாவே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஜிக் இடிக்குதுல்ல, கண்டிப்பா இடிக்க தான் செய்யுது. ஏன்னா கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன், அவங்க அம்மா கூட அவர் வளரவே இல்லை. ஸோ ஒருவேளை அவங்க அம்மா கூட வளர்ந்திருந்து அவங்க அம்மா இப்படி சொன்னாதான் அவர் வருத்தப்பட்டிருந்திருக்கணும். யாராக இருந்தாலும் அதான் கோவம் வரும். பட் யாருன்னே தெரியாத ஒருத்தங்க, ஏன்னா அப்படி தான் இருந்திருக்காங்க விஜயா முத்துவோட வாழ்க்கையில. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க சொல்லி கோவப்பட்டாங்க, இவங்க நம்மளை பற்றி தப்பாக சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது முத்துக்கு அங்கே கோவம் வந்தது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது, ரொம்ப காமெடியாக தான் இருந்தது. அதான் உண்மையை சொல்லணும், காமெடியாக தான் இருந்தது. என்னடா இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது உங்களுக்காவது லாஜிக்குன்னு இடிக்குதா இடிக்கலையாடா அப்படின்ற மாதிரி தோணுது. ஒருவேளை அந்த இடத்துல பாட்டி அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா முத்து இந்த மாதிரி முடிவெடுத்திருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கான காரணத்தை பாருங்களேன், அதுதான் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அவங்க அம்மா சொன்னாங்களாம் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நினைச்சு நினைச்சேமோ குடிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அப்போ பதினாறு வயசு, பதினாறு வயசுல இருந்தே அம்மா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சி குடிக்க ஆரம்பிச்சாரா அப்படின்னு சொல்லி கேள்வி வருது. எல்லா இடத்துலையும் லாஜிக் மிஸ் ஆகுது. லாஜிக் அப்படின்னு பார்த்தா நம்ம சீரியலே பார்க்க முடியாது. ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்காவது நம்ம மனுஷங்களாக மதித்து பாவம் இவங்களும் நம்ம சீரியலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது தோணி ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு போட்டாங்க பாருங்க மொக்க, முத்து பதினாறு வயசுலேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் முத்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னோடய வாழ்க்கையை மாற்றினதே நீ தான் மீனா, நான் வந்து இப்படியே தான் இருந்திருப்பேன், என் வாழ்க்கை வந்து இப்படியே தான் போயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில் நீ வந்தது தான் மீனா பெரிய ட்விஸ்ட்டு. அப்பா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, நான் இப்போ பாதி மனுஷனாக மாறிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் மீனா, சீக்கிரமே நான் முழு மனுஷனாக மாறிடுவேன் மீனா, நீ எதுக்குமே கவலைப்படாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ஆறுதல் சொல்கிறாரு. எல்லாமே சரிதான், நீங்கள் மாறிடுவீங்க, எல்லாமே ஓகே தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தப்பு எங்கே இருக்குது அப்படின்னா விஜயா கிட்ட இல்லையா இருக்குது. ஸோ விஜயா வந்து திருந்த மாட்டாங்கல்ல, அதுதான் இங்கே வேணும். விஜயா வந்து திருந்தணும்னா அப்படின்னா உண்மையை சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். மனோஜ் என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணா அப்படின்றது எல்லாமே தெரிய வைக்கணும். மனோஜ் ஆரம்பத்துலேருந்து முத்துவோட வாழ்க்கையில் எதிராகவே தான் இருந்திருக்கான். முத்து இந்த வீட்டில் இருக்கிறது அவனுக்கு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கல. ஏன்னா விஜயாவோட பாசம் கொஞ்சம் முத்துவுக்கு இருந்தது. அது வந்து சுத்தமாகவே விஜயா வந்து நம்ம முத்து மேலே பாசமே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்லாம் நம்மளால் சொல்லிட முடியாது. ஸோ விஜயாவுக்கு முத்து மேலே கொஞ்சம் பாசமே இருந்தது. அந்த பாசத்தையும் சுக்குநூறாக உடச்சி ஒன்றுமே இல்லாக்க ஒன்றுமே இல்லாமல் ஆக்குனதோட பெருமை நம்ம மனோஜை தான் சேரும். ஏன்னா இவன் தான் மனுஷனே கிடையாதுங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சாதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம். நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது, ஏன்னா நம்ம அதை தானே எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கோம், நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எபிசோட் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எப்படியாவது பார்த்துருப்பீங்க, ஹாட் ஸ்டாரில் பார்த்துருப்பீங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து எதற்காக எப்படி போராடினாரு அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிய வர, அப்போது முத்து இந்த விஷயத்தை எங்கே கொண்டு போகிறார் அப்படின்னா மீனா கொண்டு போயிட்டாரு. அண்ட் கிருஷ்ண வந்து எப்படியாவது விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா. அப்போ தான் என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஒருத்தரை கூட்டு வந்திருக்காரு. என்ன டெஸ்ட், கிறிஷ் வந்து வேணுக்குனே பண்ணாரா இல்லை அப்படின்னா தன்னோட அறியாமையில தான் பண்ணாரா அப்படின்ற ஒரு டாக் தானே இப்போ போய்கிட்டு இருக்கு. அப்போ கிறிஷ் எதற்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா அடுத்த கேள்வி எழுப்புறாரு. இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க, கிறிஷ் இந்த விஷயத்த சொல்லியிருக்கானா சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு கையில் ஆப்பிள் ஒரு கையில் பணம் காட்டுவோம். அதை வந்து ஆப்பிள் எடுத்தான் அப்படின்னா உண்மையிலே வந்து அவன் தெரியாமல் தான் பண்ணியிருக்கான், அவன் வந்து சின்ன குழந்தை தான், அதை விட்டுட்டு பணம் எடுத்தான் அப்படின்னா இந்த பணத்தை எதுக்காக எடுத்த அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்போம். அதுக்கும் சரியான ரீசன் சொன்னான் அப்படின்னா மேபி அவன் வந்து எல்லாம் தெரியாமல் பண்ணியிருக்கான், உதாரணத்துக்கு நான் சேர்த்து வைக்கணும், உண்டியலில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் வந்து எடுத்திருக்கான், காரணத்துக்காக எடுத்திருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அதுக்காகலாம் அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டோம். அண்ட் ஒரு வேளை இந்த பணத்தை எடுத்து நான் அது வாங்க போகிறேன் இது வாங்க போகிறேன் அப்படின்னு அவன் சொன்னானா நிச்சயமாக அவன் எதுவுமே தெரியாமல் செய்யலை, எல்லாமே தெரிஞ்சு தான் செஞ்சுருக்கான் அப்படின்றது தான் உண்மையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதை வச்சு தாங்க இப்போ கண்டுபிடிக்க போகிறாங்க முத்து என்ன தப்பு பண்ணாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீக்கிரமே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நடக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ் ரிலீஸ் ஆக போகிறாரு. ஏன்னா கிறிஷ் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றது இந்த டெஸ்ட்டில் தெரிய வரப்போகுது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கிறிஷ் இருக்கார் இல்லையா, கிறிஷ் அவர்கிட்ட போய் ஒரு ஆப்பிளை காட்டுறாங்க. இந்தாப்பா ஆப்பிள் இருக்குது, பணம் இருக்குது, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டபோது அவர் டக்குன்னு வந்து சூஸ் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து ஆப்பிள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் எடுத்துட்டாரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பையன் மேலே எந்த தப்பும் கிடையாது, இந்த பையன் தெரியாமல் தான் பண்ணியிருக்கான் அப்படின்றத இவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட கணக்கு அதுதான், அவங்களோட டார்கெட் என்ன, அந்த பையன் ஆப்பிள் எடுத்தானா எந்த தப்பும் பண்ணலை, மேபி ஆப்பிள் எடுக்காமல் பணத்தை எடுத்தான் அப்படின்னா இந்த பையன் வேணுக்குமே பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி தானே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே தான் இங்கே நம்ம கிறிஷ் வந்து ஆப்பிள் எடுக்கவும் இந்த பையன் வந்து எதுவுமே தெரியாமல் பண்ணலை, சாரி தெரிஞ்சு பண்ணலை, எல்லாமே தெரியாமல் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க, ஓகே பாய் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ முத்துக்கு ரொம்பவே சந்தோஷம், அப்படியே தூக்கி கிருஷ்ண சுற்றுறாரு, செம்மையாக என்ஜாய் பண்ணுறாரு. அவரால் சந்தோஷத்தை அடக்கவே முடியல. ஏன்னா கிருஷ் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அங்கே நம்ம ரோகிணி முயற்சி பண்ணாங்களே இல்லையோ, ரோகிணிட்ட ரோகிணி தாங்க ஹைலைட்டு. உன் பையனை போய் காப்பாற்று அப்படின்னா நீ போய் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மகேஸ்வரிட்ட. அங்கே இருக்காங்க நம்ம ரோகிணி, அதாங்க ரோகிணி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். சரி, இப்போ முத்து வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். உடனே இந்த விஷயத்தை அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். ஏன்னா அப்பா தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தார் கிறிஷ்க்கு என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுக்காக அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணுறாரு. அண்ணாமலைகிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லவும் அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. நல்ல வேலைப்பா, நம்ம கிறிஷ் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்துருச்சு. ஏன்னா நம்ம வந்து அவரும் பயந்து தான் இருந்தார், கிறிஷ்க்கு இந்த தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்துவுக்கு நடந்துருச்சு, அப்போ நம்ம பேசாமல் இருந்துட்டோம். கிறிஷுக்கு அப்படி நடக்கும்போது நம்ம பேசாமல் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அண்ணாமலை நினச்சிருந்தாரு. ஸோ அதே மாதிரி கிறிஷ்க்கு அப்படி நடக்கவும் அண்ணாமலை வந்து பேசாமல் இருந்தார் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் முத்து சும்மா இல்லை, முத்து வந்து சீக்கிரமே உண்மையை நிரூபிக்கணும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நல்லபடியாக உண்மையை நிரூபிச்சிட்டாரு. உண்மையிலே இது ஒரு சூப்பரான விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் தாங்க ஹைலைட்டான விஷயம் இருக்குது. இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக மனோஜ் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், ஏதாவது எவனாவது பேசுவாங்க. ஸோ பேசிட்டு அடி வாங்குவாங்க, இதான் நடக்க போகுது. ஏன்னா முத்துவை பொறுத்த வரைக்கும் அடிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. தப்பு பண்ணால் அடிச்சு போடுவார், யோசிக்க மாட்டார். தப்பு பண்ணுறான் அது அவருக்கு தப்புன்னு தெரியுது அப்படின்னா அடிச்சு போடுவார். ஸோ அதே மாதிரி தான் இதுக்கப்புறம் செய்ய போகிறாரு. இதுதான் நமக்கு தேவை. ஏன்னா இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுங்க. இவனெல்லாம் மனுஷனே கிடையாது. இவனெல்லாம் மனுஷனாக இருந்தால் திருந்திருப்பான். ஸோ இவன் மனுஷனே இல்லைன்றதுனால திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ திருந்தவும் மாட்டான், வருந்தவும் மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன செஞ்சு இந்த பிரச்சனை எப்படி முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இதுக்கப்புறம் தான் ஹைலைட்டான விஷயமே ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்தது வேறு, அண்ட் இதுக்கப்புறம் இருக்க போகிறது வேறு. ஏன்னா முத்துவும் வந்து சும்மா இருக்க மாட்டார். இதுக்கப்புறம் முத்து வந்து இதுக்கப்புறம் சும்மா இருந்தார்னா கண்டிப்பாக அது வந்து முத்துக்கு அழகே கிடையாது. உண்மை என்ன அப்படின்றத நிரூபிக்கணும், அது போக உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி பொறுப்பெல்லாம் முத்துக்கு இருக்குன்றதுனால நிச்சயமாக முத்து சும்மா இருக்க மாட்டார். ஸோ முத்து உண்மையிலேயே சூப்பரான சம்பவம் பண்ண போகிறாரு. அதுதான் இதுக்கப்புறம் ஹைலைட்டாக இருக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் முத்து பண்ண விஷயங்கள் வேறு, ஆனால் முத்து இப்போ பண்ண போகிற விஷயங்கள் வேறு. எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்த்து கிறிஷுக்காகனு கூட சொல்லலாம். ஏன்னா கிறிஷ் இல்லாமல் இங்கே முத்துவுக்காக எந்த இதுவுமே முயற்சி எடுக்க மாட்டார். எல்லாமே கிறிஷ்காக தான் இந்த முயற்சியெல்லாம் எடுத்திருக்காரு. இதுக்காகவே நம்ம முத்துவை பாராட்டலாங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல மனுஷன், சூப்பரான மனுஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல வேறு யார் இருந்தாலும் எடுக்க மாட்டாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நான் எதுக்கு எடுக்கணும், எனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதில் நான் போய் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சரங்குற இறங்குறது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனால் முத்து அப்படி இல்லாமல் கிறிஷ் நிச்சயமாக இந்த தப்பை வேணுக்குமே பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்றத அவரே புரிஞ்சு அவரே என்ன பண்ணார் அப்படின்னா கிறிஷை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாம் பண்ணி கிறிஷ் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நிரூபிக்கவும் செஞ்சார். உண்மையிலே இதுதான் சூப்பரான விஷயம். ஏன்னா இந்த விஷயம் தான் நம்ம எதிர்பார்த்தோம், இந்த விஷயத்தை தான் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அந்த விஷயமே நடந்ததுல ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் நடக்க போகிற அடுத்தடுத்த சம்பவங்கள் எல்லாமே ட்ரீட்டு தான் நம்ம முத்துக்கு. ஏன்னா முத்து வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார், ஹாப்பிலையும் ஹாப்பி, உச்சக்கட்ட ஹாப்பியில் இருக்கார். ஸோ அந்த சந்தோஷம் தான் அவரை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகுது. ஏன்னா இந்த சந்தோஷத்தை தான் அவர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தார். அவர் இதுக்கு முன்னாடி கிடைச்ச சந்தோஷம் அப்படின்றது வேறு, இப்போ அவருக்கு கிடைக்க போகிற சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வேறு. ஸோ அதனால் முத்து இதுக்கப்புறம் செய்ய போகிற விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் முத்து இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்த முத்து அப்படின்றது வேறு, அண்ட் இதுக்கப்புறம் இருக்க போகிற முத்து அப்படின்றது வேறு. ஏன்னா முத்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் நிறையா பண்ண போகிறார். ஹைலைட்டான விஷயங்களாக இருக்கட்டும், அண்டு அதுக்கடுத்து செய்ய போகிற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அவருக்கு வந்து தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ பார்ப்போங்க எப்படி முத்து இதுக்கப்புறம் என்ன விஷயம் பண்ணுறாரு, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர போகிறாரு. ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும், இல்லை அப்படின்னா அது டேஞ்சர் தான். ஸோ அதனால அவர் எடுக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முடிவும் பார்த்திங்கன்னா கிறிஷோட லைஃப்பை வந்து சம்மந்தப்படுத்தி தான் எடுத்தது. அவர் வந்து தனியாலாம் முடிவு பண்ணி எடுக்கலை, அவரோட சொந்த லைஃபு கிறிஷுக்காக நம்மளும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த முயற்சிகள் இது எல்லாமே பாராட்டுக்குரியது. இது மட்டும் பாராடாமல் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதெல்லாமே பாராட்டுக்குரியதாக இருக்க போய் தான் இப்போது ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் கிறிஷ் என்ன பண்ணுறாங்க. ஏன்னா கிறிஷும் வந்து அவரோட லைஃப்பை காப்பாற்றிக்கணும் இல்லையா? கிறிஷ் வந்து அவரோட லைஃப்லையும் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரோட லைஃப்லையும் கா பாதுகாத்துக்கிறணும், அவரோட லைஃப்பும் வரணும், அவருக்கும் ஒரு நல்ல லைஃப் அமையணும் அப்படின்றதான எல்லாரோட ஆசை. ஸோ அதுக்காக தான் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் இது போக இனி அடுத்தடுத்து நம்ம முத்து செய்ய போகிற முயற்சிகள் தாங்க அது ஒட்டு மொத்தமாக அந்த பையனோட வாழ்க்கையை மாற்ற போகுது. ஏன்னா எல்லாமே இதுக்கப்புறம் ஃபுல்லாக கிறிஷ்காக தான். இவ்வளோ நாள் வரைக்கும் பண்ணது அப்படின்றது வேறு, அண்ட் இதுக்கப்புறம் பண்ண போகிறது அப்படின்றது டோட்டலாகவே வேறு. எல்லாமே இதுக்கப்புறம் கிறிஷ்காக தான் கிறிஷ்காக தான் அப்படின்னு சொல்லி அவர் ஓட போகிறாரு. ஏன்னா முத்து வந்து நல்ல மனுஷன், நமக்கு நல்லாவே தெரியும். நிறையா விஷயங்கள்.
நிரூபிச்சிருக்காரு. ஸோ பார்ப்பாங்க இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாரு, எப்படி நம்ம முத்துவை வந்து காப்பாற்றுறாரு, சாரி கிருஷ்ண காப்பாற்றுறாரு அப்படின்றத நம்ம பொறுத்துருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம வீடியோ எப்போ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you for வாட்சிங்.